வணக்கம் திருவின் நிஜம் பார்வை செய்திகள். ஈரோடு மாவட்டம் தீரன் சின்னமலை அவர்களின் இருநூற்று பத்தொன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவனர் மற்றும் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு ஈரோடு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் பாலு பெருந்துறை முன்னிலையில் ஆடி பதினெட்டு திருநாளன்று ஓடா நிலையில் அமைந்துள்ள தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவச்சிலைக்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் படை சூல அணி திரண்டு வருகை தந்து மாலை அணிவித்து மலர்கள் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினார். உடன் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் பலர் உடன் இருந்தனர். காங்கேயம் காளையன் ஈரோடு செய்தியாளர் முனைவர் திருவாச்சி மூர்த்தி.
மாவீரன் தீரன் சின்னமலையின்
மாவீரன் தீரன் சின்னமலையின் இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாளில் நாங்கள் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாளில் நாங்கள் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். உலக மக்கள் நலமுடன் வாழ மாவீரன் தீரன் சின்னமலை
நலமுடன் வாழ மாவீரன் தீரன் சின்னமலை பெற்று தந்த பாதையிலே ஜனநாயக வழியில் அறவழியில் பெற்று தந்த சுதந்திரத்தை ஜனநாயகத்தை மக்களாட்சியை
பெற்று தந்த பாதையிலே ஜனநாயக வழியில் அறவழியில் பெற்று தந்த சுதந்திரத்தை ஜனநாயகத்தை மக்களாட்சியை பேணிய நாங்கள் பாதுகாப்போம்.
பேணிய நாங்கள் பாதுகாப்போம்.